அண்ணே ஒரு டீ.
டீ இல்லை.
என்ன டீ இல்லைன்னு சொல்கிறீங்க? ஆனால் நீங்கள் ஊற்றுற டீ தானே?
இல்லைன்னு தான் சொல்கிறேன்ல.
நான் அவசியம் ஒன்றும் கேட்கலல்ல, காசு கொடுத்து தானே கேட்குறேன். அப்புறம் மரியாதையே பேசுங்க.
நீ ஒன்றும் எனக்கு மரியாதை சொல்லி கொடுக்க வேணாம். நீ யாரை வேணாலும் கூப்பிட்டுக்க. உனக்கு டீயும் கிடையாது, காப்பியும் கிடையாது. கிளம்பு.
உங்களை பழி வாங்காமல் விட மாட்டேன்.
நீ யாரை வேணாலும் கூப்பிட்டுக்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேறு டீ வேணுமாப்பா?
அக்கா எங்கே இருக்கீங்க? முஸ்லிம்பட்டியில் டீ கடைக்கிட்ட ஒரு பிரச்சனை, சீக்கிரம் ஓடி வாங்க.
ஆ கூப்பிடு கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடு.
இப்போ நான் யாருங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன்.
சீக்கிரம் கிளம்பு. உன்னைய மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆ.
என்ன பிரச்சனை?
இந்த ஆள் எனக்கு டீ தர மாட்டேங்கிறாரு.
அவ்வளோ தூரத்துக்கு போயிடுச்சா? எங்க நீ இன்னொரு தடவை டீ கேளு.
கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை கையிலக்கா.
எங்க இன்னொரு தடவை கேளு.
அண்ணே 3 டீ. கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை பார்த்தீங்களா?
அது இல்லைப்பா, டெய்லி இந்த பிள்ளைங்க வந்து டீ குடிக்கும். டீ குடிக்கும்போது உங்களை யாரையும் இங்கே வேணாம். பிரச்சனைன்னு வரும்போது உங்கள் எல்லாரையும் வேணும். என்ன?
அப்போ நீ டெய்லி இங்கே டீ குடிக்க வர, ஒரு பிரச்சனை மட்டும் நீ எங்களை தேடுற.
ஆ, சாப்பிட்றதுக்கு உளுந்த வடை எடுக்கவா?
4 வடையும் கூட கொடுங்க, பில்லை அந்த பிள்ளை பே பண்ணிடும்.
இன்னும் சூடாக 4 சோமாஸ் எடுக்கவா?
சரி, சேர்த்து அதையும் கட்டிடுங்க.